Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Nagarjuna Dhanush நடிப்பில் குபேரா, இயக்கம் சேகர் கம்முலா, திரையரங்கில் வெற்றி நடை போடுகிறது.
என்னடா உங்க பிரச்சனை? ஆ, எதுக்குடா எங்களை ஹேட் பண்றீங்க? எதுக்குடா எங்க மேல பாம்பு போடணும்னு நினைக்கிறீங்க? ஏன்டா உங்களுக்கு அவ்வளோ வெறுப்பு எங்க மேல? காமெண்ட்ஸ்ல ஏன்டா அப்படி கேவலப்படுறீங்க, பாம்பு போடுறேன்றீங்க?
இது வந்து ஒரு கோவில் திருவிழா மாதிரி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பாருங்க, எங்க மக்கள் எல்லாம் எப்படி ஒரு சந்தோஷமா இருக்காங்க எல்லாருமே.
இது சந்தோஷமா இருக்கும், எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு வந்தேன். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். எனக்கு எக்ஸாம்பிள் எனக்கு தெரியல எனக்கு.
ஆக்சுவலாக நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். நானே ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன், இங்கே இவ்வளோ பேர் இருக்காங்க.
கூடிய சீக்கிரத்தில் இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அக்செப்டன்ஸ் வந்துட்டு பொதுமக்களுக்கு வரும்ன்ற ஒரு நம்பிக்கை, ஒரு விழிப்புணர்வுக்கோசரமே இந்த பேரணி பேரணியில் கலந்துக்கிறோம்.
லேடிஸ்க்கு என்னவோ அதோட டபுள் மடங்காக பசங்க தான் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பசங்களை ஃபஸ்ட்டு பேசுங்க, ஃபஸ்ட்டு அவங்க அக்செப்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் சமம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
நம்ம வாழலாமேங்கிறதுக்காக வராங்க. போன வருஷத்தோட increase thousand by thousand increase ஆகிட்டு இருக்கு. Even though against.
எல்லாருமே பாலியல் தொழில் பண்ணலை, எல்லாருமே யாசகம் கேட்கல, எல்லாரும் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால நீங்க ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா நல்லா இருக்கும்.
கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, தமிழ்நாடு வானவில் சுயமரியாதை பேரணி நடக்குது, அந்த இடத்துல தான் இருக்கோம். ஸோ எல்லா தரப்பட்ட எல்ஜிபிடிக்யூன்னு சொல்கிற எல்லா தரப்பட்ட மக்களும் இங்கே வந்திருக்காங்க. அவங்க இந்த வி இந்த விழாவை வந்து ஒரு பெரிய திருவிழா போல கொண்டாடுறாங்க. அவங்க கிட்டே போய் சமூகத்துக்கு என்ன சொல்கிறாங்க, இங்கே என்ன பண்ணுறாங்கங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Hi, my name is Khadija from Pondicherry. நான் இந்த ப்ரேடுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் இங்கே வந்ததுனால. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, இது டிரான்ஸ்ஜெண்டருக்காகவும் கேக்காக எப்படி எல்லா லெஸ்பியன்ஸ்க்காக எல்லாம் நடக்க வேண்டிய ஒரு போராட்டம். இது வந்து கடந்த எழுபத்தி ஏழு வருஷமாக நடந்துட்டு இருக்குது. இது வந்து இங்கே தான் நடக்குது. இது வந்து எங்கன்னா, நானும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரேன். எனக்கு கொஞ்சம் எப்படி சொல்லுது, ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். நீங்களும் வாங்க, எல்லாம் கலந்துக்குங்க, நல்லா இருக்குது, பார்த்துங்க. இவங்க தான் எங்கள் அம்மா, பார்த்துங்க. எல்லாமே இங்கே வந்துக்கிறோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். நீங்களும் வாங்க.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நான் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கிறேன். என் பேர் கத்தீஜா, நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்துக்கிறேன்.
நீங்க டிரான்ஸ்ஜெண்டரா?
ஆமாம், டிரான்ஸ்ஜெண்டர் தான். நான் டிரான்ஸ்ஜெண்டர் தான். நான் மாறி ஒன் இயர் ஆகுது. எனக்கு கேள்வி இவங்களை பற்றி நான் கேள்விப்பட்ட உடனே இது சந்தோஷமாக இருக்கும், எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு வந்தேன். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். எனக்கு எக்ஸாம்பிள் எனக்கு தெரியல எனக்கு. எல்லாம் வாங்க. இது வந்து சென்னையில் தான் நடக்குது, ஸ்பென்சர் பிளாசா வாங்க. இது வந்து ஃபைவ் டு சிக்ஸ் கிலோ இது நடக்கும். நீங்கள் வாங்க, வந்து எல்லாமும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். பேசுமா கொஞ்சம்.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து திருச்சியிலேருந்து வரேன். ஆக்சுவலாக நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். நானே ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன், இங்கே இவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாரும் ஃப்ரெண்டாக ஜாலியாக பேசுகிறாங்க. ஆக்சுவலாக நான் வந்து கே தான், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். நல்லாயிருக்கு, ஹாப்பியாக இருக்கும். எல்லாம் வாங்க, ஜாயின் பண்ணிக்கலாம்.
மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாம் இது பண்ணுங்க, ஓகேவா? Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் அமுல்ராஜ். நான் சென்னை பல்லாவரத்துலேருந்து வரேன். ஆஹ் வானவில் சுயமரியாதை பேரணியில் வந்து கலந்துக்கிறேன். எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்னால் முடிஞ்ச சர்வீஸும் நான் நான் நம்ம க எங்கள் கம்யூனிட்டிக்கோசரம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அக்செப்டன்ஸ் வந்துட்டு பொதுமக்களுக்கு வரும்ன்ற ஒரு நம்பிக்கை, ஒரு விழிப்புணர்வுக்கோசரமே இந்த பேரணி பேரணியில் நாங்கள் கலந்துக்கிறோம். என்ன அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஜெண்டர் டிஃப்ரெண்ட் பார்க்காதீங்க. யாரையும் வந்துட்டு ஒரு ஜெண்டரை வச்சு ஒதுக்கணும், ஒரு செக்ஷுவல் ஐடென்டிஃபை வச்சு ஒதுக்கணுன்ட்டு மட்டும் யோசிக்காதீங்க.
ஹலோ, என் பேர் வந்து ஹரி பிரசாந்த் ராவ். நான் வந்து வேலூர்லேருந்து வந்துட்டு இருக்கேன். இது நாலாவது ப்ரைடு வந்து. நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன். எம் கேன்ட்டு எங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் வீட்டில் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். எல்லாரும் அவங்க வீட்டில் அக்செப்ட் பண்ணால் எந்த எந்த ஒரு பர்சனும் வந்து கஷ்டப்பட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட பசங்களை ஃபஸ்ட்டு பாருங்கள். ஏன்னா வந்து அவங்க ஒரு ஒரு பர்சன் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வெளியே போ இந்த அப்யூஸ் ஜாஸ்தி அப்யூஸ் நடக்குது. இப்போ ஒரு பப்ளிக் டாய்லெட் போனால் லேடிஸ்க்கு என்னவோ அதை விட டபுள் மடங்காக பசங்க தான் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பசங்களை ஃபஸ்ட்டு பேசுங்க, ஃபஸ்ட்டு அவங்க அக்செப்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் சமம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து ச- ச- ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
இப்போ நீங்க வந்துட்டு உங்க உடம்புல ஒரு மாற்றம் ஏற்பட்டு நீங்க வந்து மாறி இருக்கிறீங்க. சோ இதனால நீங்க என்னென்ன இந்த சமூகத்துல என்னென்ன மாதிரியான தாக்குதல்கள் எல்லாம் பாக்குறீங்க?
ம் ஓப்பன் போனால் பஸ்ஸில் கூட போக முடியல. பஸ்ஸில் போனால் ஜஸ்ட் இடுப்பில் கை வைக்கிறானுங்க. நார்மலாக என்ன ஃபீமேலுக்கு என்ன அதோட ரெண்டு மடங்கு அப்யூஸ் நடக்குது. அதே மாதிரி ஒருத்தர் பார்த்தா இப்போ கே, நான் கே, நான் ப்ரௌடாக, அவன் கேவா பக்கத்தில் பேசாத அப்படின்றாங்க. எல்லாம் அப்போ வந்து எங்களுக்கு ஒரு பர்சனை போய் பேச அப்புறம் பேசவே எங்களுக்கு ரொம்ப தயக்கமாக இருக்குது. அதை ஃபஸ்ட்டு மாறணும்னு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் நான்.
ஓகே, இந்த இந்த ஊர்வலம் இந்த ஊர்வலம் எதற்காக பண்றீங்க? என்ன காரணத்துக்காக பண்றீங்க?
என்ன எங்க அது
எதுக்கோசரம் இதுக்குள்ள கலந்துக்கிறேன்னு கேட்குறாங்க.
எதுக்கு? ஆ
ஏதோ சார், இப்போ நான் கே, இப்போ எனக்கு லைஃப் பார்ட் நல்லா அமையணும், எங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதே போல் எல்லாரும் அக்செப்ட் பண்ணால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அஹ் அப்போ வந்து அவங்களோட லைஃப் ஹாப்பியாக இருக்கும்போது இன்னும் ஜாஸ்தி வருவாங்க, இன்னும் நிறைய கப்புள்ஸ் எல்லாம் வருவாங்க சார். நான் ஆசை.
சரி, உங்களுக்கு ஏதாவது தயக்கம் இருந்ததா? ஒரு ஒரு மாற்றம் ஏற்படும், நம்ம பையன் கிடையாது, நம்ம உடம்புல நிறைய மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு யார்கிட்டயாவது சொல்லும்போது உங்களுக்கு தயக்கம் ஏற்பட்டதா?
ஆ தயக்கம் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எங்கள் பாட்டிக்கிட்டே எங்கள் அம்மாகிட்டையும் தயக்கம் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து தயக்கம் இல்லை. இப்போ நானே சொல்லுவேன் நான் எம் கேன்னு சொல்லிட்டு. ஸோ I am ரொம்ப proud of you.
First of all ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது பதினேழு வருஷமா இந்த சென்னையில வந்து இந்த ப்ரைட் ஈவெண்ட் நடக்கிறதுங்கிறப்ப நிறைய பேர் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா பீப்புள் இன்க்ரீஸ்டு. என்னன்னா அவங்க எல்லாருமே கம் அவுட் ஆகுறாங்க. இதெல்லாம் பார்த்து பரவாயில்ல, நம்ம இதை வேற மறைக்க வேணாம், நம்ம நம்மளா இருக்கணும், இருக்கிற ஒரு வாழ்க்கையாச்சு இல்லையா, நம்ம வாழலாமேங்கிறதுக்காக வராங்க. போன வருஷத்தோட increase thousand by thousand increase ஆயிட்டு இருக்கு.
ஓஹோ.
ஈவன் தோ அகெயின்ஸ்ட், ஏன்னா எதிர்ப்புகளும் அதிகமா இருக்கு. எ- எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ எதிர்ப்புகளும் இருக்கு. கமெண்ட்ல எல்லாம் கீழே இப்படி க- இப்படி நெருப்பு காமிக்கிறது, அந்த மாதிரி சில நல்லவங்க உள்ளவங்கெல்லாம் இருக்காங்க. பரவாயில்ல, இது எங்களுக்கு கொஞ்சம் பூஸ்ட் கொடுக்குற மாதிரி தான் அவங்கள பாக்குறப்ப.
ஆஹ் இதுல எல்ஜிபிடி கியூல டிரான்ஸ்ஜெண்டர் பர்சனா எங் நாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வைக்கிற ஸ்பெஷல் ரெக்வஸ்ட் என்னன்னா, நாங்க எல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சி இதிலெல்லாம் வாலண்டியர் பண்ணி நாங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கோம் ஆஸ்பிரண்டா.
கண் கண்டிப்பா.
என்ன ஒரு இஷ்யூனா, இந்த கிடைமத்த இ- இட ஒதுக்கீடு, ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் சொல்லிட்டு எங்களுக்குன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் அங்க அசம்பிளியில ப்ரொவைட் பண்ணாங்கன்னா, நாங்களும் எல்லா அர அரசு சார்ந்த துறைகள்ல ஒரு ஒரு ஆளாவது இருந்தாவது எங்க வழிகளை புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கலாம் இல்லையா? ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அங்க இருக்காங்க, இங்க இருக்காங்க, எல்லாம் ஒரு ஒவ்வொருத்தரா இருக்காங்க.
கண்டிப்பா.
ப- பல பேர் இல்லைங்கிறப்ப அது வந்து ஒரு மரம் தோப்பாகாது இல்லையா? ஸோ எங் we are also educator. I did my post graduate, she you did, she also did her her post graduate, but still we don't have a work properly.
Okay.
Commonly we are uh, we are thinking as a pro, pro, prostitute uh, or uh, beggars, but we deserve to work to the government, whether state or central. So we want ask and uh, request to the government, please provide a reservation and proper guidance to give all things. We are also equal. There is no different with us. Okay, so this is our request from our transgender community.
கொழும்புல இருந்து, இலங்கையிலேருந்து இங்கே வந்து இருக்கிறாங்க நிறைய டிரான்ஸ் பீப்புள்ஸ். அவங்களுக்கு முதல் சிட்டிசன் கொடுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரியாரிட்டி கொடுங்க. அதுதான் நான் சொல்ல வேண்டியது. எல்லாருமே பாலியல் தொழில் பண்ணலை, எல்லாருமே யாசகம் கேட்கல, எல்லாரும் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால நீங்கள் ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா நல்லா இருக்கும். ஆனால் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னும் கொஞ்சம் அதிக சப்போர்ட் பண்ணால் நல்லா இருக்கும். இதுதான் நான் சொல்ல வேண்டியது. Happy pride.
Thank you so much. Happy Pride.
Happy pride.
Hi, vanakkam.
எங்க இருந்து வரீங்க?
Na-
Na- We are coming from Chennai.
வா, super.
Today we are celebrating the seventeenth Pride of Chennai. Happy Pride!
Yeah yeah fine. இந்த பிரைட் எதுக்காக நடக்குது?
In the Pride வந்து we are, we are showing the visibility of queer community, and the visibility will mo- motivate the other queer people who are residing in home, in closet, that uh, they will come out in the next year.
okay
Okay.
Okay. இப்போ வந்துட்டு நீங்க சொன்னீங்க அதர் கம்யூனிட்டி அந்த கம்யூனிட்டிக்காக நாங்க வந்து போராடுறோம் அப்படின்னு சொல்லும்போது இதற்கு நிறைய தடைகள் வருது. நிறைய பேர் வந்து இதுக்கு வந்துட்டு ஆப்போசிட்டா நிறைய பேர் பேசுறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
From starting up to today, we are facing so many obstacles.
yeah
Society is banning us, some society is saying all the bad things. But we are overcoming all these things. Up today, we came with flying colors. That is our strength. We will, we don't care about the problems they are facing to us, but we will survive. We will fight for against all these enmities and all that.
Okay.
இப்போ உங்களை மாதிரி நிறைய பேர் இளைஞர்கள் வந்துட்டு வராங்க. ஸோ தைரியமா வெளியே சொல்றாங்க, நான் இப்படி தான் இருக்கேன், நான் தான், நான் பெண் தான், நான் பயோ செக்ஸ் அப்படிங்கிறத வெளியே சொல்றாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
We have to say nothing to them. They are more courageous than us because the new generation is coming out with more confidence, more courage, more ability. They are more talented than us. So they will come out. Okay, no problem.
So இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வானவில்லு அப்படி இப்படின்னு ரொம்ப கேவலமாக வந்து எல்ஜிபிடி மக்களை வந்து கொச்சையாக பேசுகிற விஷயம் இப்போ ரொம்ப பரவிடுச்சு. கமெண்ட்ஸில் பொறுக்கித்தனமாக நிறைய போடுறானுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைடை பற்றி நான் வந்து இந்த மாதிரி டுவெண்ட்டி நைன்த் ப்ரைட் வரப்போகுதுன்னு சொல்லி லான்ச்சுக்கு நாங்கள் ஒன்று பண்ணோம். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கமெண்ட்ஸ்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவ். அங்கே வந்து பாம்பு விழுந்துடணும், இந்த ப்ரைடில் வந்து குண்டு போட்டுடணும், அப்புறம் இந்த ஷூட்ஸ் எல்லாம் ஷூட் பண்ணுற மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் போடுவாங்க. அந்த அளவுக்கு ஹேட் பண்ணுறாங்க. என்னடா உங்க பிரச்சனை? ஆ எதுக்குடா எங்களை ஹேட் பண்ணுறீங்க? எதுக்குடா எங்க மேலே பாம்பு போடணும்னு நினைக்கிறீங்க? என்னடா உங்க வீட்டு சோத்தை நாங்க என்ன அள்ளிட்டு வந்துட்டோமாடா? உங்க வருமானத்துல நாங்க தீய வச்சிட்டோமாடா? ஆ இல்ல உன் பொண்டாட்டி அள்ளிட்டு வந்துட்டோமா? உன் புருஷங்களை திருடிட்டு வந்துட்டோமா? ஏன்டா உங்களுக்கு அவ்வளோ வெறுப்பு எங்க மேல? கமெண்ட்ஸ்ல ஏன்டா அப்படி கேவலப்படுத்துறீங்க, பாம்பு போடுறேன்றீங்க? ஆனா பாத்தீங்களா, அந்த கமெண்ட்ஸ்ல அப்படி போடுறேன்னு சொல்றவனுங்க நேர்ல ஒருத்தன் கூட வரமாட்டான். இந்த ப்ரைடை வந்து கேன்சல் பண்றதுக்குனே வருவானுங்களாம். அதை பண்ணுவானுங்க, இதை பண்ணுவாங்க, ஆ ஊ எல்லாம் சொன்னானுங்க. பட் நோ ஒன், எவனும் வரமாட்டான். ஓகேவா? எல்லாம் வந்து இன்டர்நெட் போராளிகள். நாங்க தைரியமா வந்து ரோட்ல நிக்கிறோம்டா.
ராமோட ஒரு குவாட் இருக்கு, பீப்புளை வந்து ஜட்ஜ் பண்ணாதீங்க, அவங்கள புரிஞ்சுக்கோங்க, அதுக்காக தான்.
Okay, fine. So Okay, happy pride.
Happy Pride.
இப்போ எத்த இது ரொம்ப வருஷமா நடந்துட்டு இருக்கு, எத்தனை தடவை இங்க வந்திருக்கீங்க?
நான் பாஸ்ட் டூ இயர்ஸ் வந்துட்டு இருக்கேன்.
ஓகே, இப்போ நீங்க சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹாப்பி. லைக் யாருக்காக சப்போர்ட் பண்றதுக்காக வந்திருக்கீங்க?
என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இங்க இருக்கிற பீப்புள்ஸ் இருக்காங்க, ஹியூமன்ஸ் எல்லாருமே இருக்காங்க, அவங்களுக்காக தான்.
ஓகே, ஃபைன். இதுல இருந்து என்ன என்ன மக்களுக்கு சொல்ல வரீங்க?
இதுல இருந்து என்ன, அதுதான் நான் சிம்பிளா சொல்றதுதான் ராமோட வேர்ட்ஸ். பீப்புளை வந்து ஜட்ஜ் பண்ணாதீங்க, புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
So last year I had a chance, I, I was not able to join. So this year I wanted to see what is happening. It's a new learning for me, and it maybe I can uh, improve what more can be done in my office. So that's why I have joined here.
Super. இப்போ வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்க எதுக்காக இவங்களை சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
Uh, it's not like I don't see them as a different one. I should treat them as equal as me.
So that's the main uh, goal we wanted to achieve in my E R G, in my office.
Yeah.
So we wanted to see everyone as equal.
மக்களுக்கு என்ன சொல்ல வரோம்னா, நாங்க நாங்களா இருக்கோம், நீங்க நீங்களா இருங்க, எங்களை எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்க. நாங்க எந்த ஜெண்டரா இருந்தாலுமே எங்களை எங்களா வாழ விடுங்க. நீங்க எங்களை துன்புறுத்துதும் எங்களை கஷ்டப்படுறது எங்களுக்கு ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்கு.
Okay, fine. So நிறைய பேர், நிறைய நிறைய கம்யூனிட்டி பீப்புள் இருக்கு. எல்ஜிபிடி கியூ குவேர் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் வராங்க. ஸோ மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல. சொல்ல போனால் எல்லாருக்குமே இந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் தெரியும், இப்போ சில பேருக்கு கே அப்படிங்கிறது தெரியும். என்னென்ன வகை பிரிவினர்கள்லாம் இருக்கிறாங்க?
என்ன சொல்றதுன்னா பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து லெஸ்பியன், பைசெக்சுவல், டிரான்செக்சுவல் இந்த மாதிரி நிறைய இருக்கு. இந்த மாதிரி ப்ரைடுக்கு வந்தா மட்டும்தான் வந்து நிறைய பேருக்கு என்னென்ன ஜெண்டர் இருக்குதுன்னு தெரியப்படும், தெரிய வரும். அதனால எல்லாரும் ப்ரைடுக்கு வாங்க, பாருங்க. இது வந்து ஒரு கோவில் திருவிழா மாதிரி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பாருங்க, எங்க மக்கள் எல்லாம் எப்படி ஒரு சந்தோஷமா இருக்காங்க எல்லாருமே.
ஓவரால்
இந்த நாள் வந்து எப்போ வரும் எங்களுக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருப்போம். எங்க அழகழகான வண்ணங்கள் பூசிக்கிட்டு நாங்களும் ஒரு வண்ணங்கள்ன்ட்டு ப்ரைட் மாதிரி வந்து ரொம்ப பிரைட்டா இருப்போம் நாங்க எப்பயுமே.
நாங்க நாங்களா இருக்கிறோம் அப்படின்றத வந்து வெளிப்படுத்துறோம். அதுக்கப்புறமா எங்க கம்யூனிட்டிஸ் எல்லாருக்கும் வந்து எல்லாரும் வந்து கரெக்டான ஒரு பீப்புளாக நாங்கள் பார்க்குறோம். பட் நாங்கள் வந்து மற்றவங்க மாதிரி யாரையும் பிரித்து பார்க்கல. நாங்கள் எல்லாருமே ஒன்றா தான் இருக்கோம். எப்பயுமே நாங்கள் ஒன்றா தான் இருப்போம். இதை வந்து நாங்கள் மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். எல்லாருமே சந்தோஷமா இருக்கோம். இங்க பாருங்க, எல்லாருமே வந்து நாங்கள் எல்லாம் ஒரு ஹாப்பியாக இருக்கோம். நாங்கள் எல்லாரும் ஒரு சின்ன சாங் பாடுறோம்.
ஆக்சுவலி இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எங்களுடைய திருவிழான்னு தான் சொல்லணும். எங்கள் எல்லா கம்யூனிட்டி பீப்புளுமே லெஸ்பியன்ஸாக இருக்கட்டும், கேவாக இருக்கட்டும், பைசெக்ஷுவலாக இருக்கட்டும், டிரான்செக்ஷுவலாக இருக்கட்டும், எல்லா கம்யூனிட்டி பீப்புளோடைய ஒரு திருவிழா தான் இந்த ப்ரைடு. நாங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம். இதை இதே மாதிரி எல்லாருமே இந்த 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 ரேலி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மக்களுக்குமே தெரியும் இத்தனை வகையான பாலினங்கள் வந்து இந்த உலகத்தில் இருக்குதுன்ட்டு. எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அவங்கவுங்களுக்கான அவங்கவுங்களுக்கான வேல்யூவை எல்லாருமே கொடுக்கணும்.
ஹாப்பி ப்ரைட் எல்லாருக்குமே ஹாப்பி ப்ரைட். இந்த டே வந்து எங்களுக்கான டே. இந்த டே வந்து நாங்கள் யாரையும் யாரையும் பற்றி ஜட்ஜ் பண்ண மாட்டோம். இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, இவங்க வந்து முஸ்லீம்ஸு, இவங்க இந்துஸு, இவங்க வந்து இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, இந்த ஜாதியை சேர்ந்தவங்கன்னு நாங்கள் என்றைக்குமே பிரித்து பார்த்ததே இல்லை. நாங்கள் எப்போவுமே எல்லாருமே சமமாக தான் பார்க்குறோம். ஸோ சொசைட்டிக்கு என்ன நாங்கள் சொல்ல வரோன்னா, நாங்கள் என்ன முயற்சி பண்ணி படித்து முன்னேறி வந்தாலும் அவங்க எங்களை பற்றி தப்பாக தான் பேசுகிறாங்க, எங்களை பற்றி பின்னாடி தான் பேசுகிறாங்க. ஸோ அவங்க மாற தேவையில்ல, இவங்க இப்படி தான் மாறு, இப்படி தான் நீங்கள் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களை மாற்றிக்கிட்டோம், அதுவே போதும். ஸோ சொசைட்டிக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள் சொசைட்டி பார்வைக்கு நாங்கள் ரெண்டே பொருள் தான். ஒன்று கேலி பொருள், ஒன்று பேசும் பொருள். இந்த ப்ரைடை வச்சு கிட்டத்தட்ட என்ன ஒரு ஒரு மாதம் பேசுவாங்களா, அதுக்கப்புறம் பேச மாட்டாங்க. அந்த வீடியோஸை வச்சு ஒரு நாலு மாதமோ அஞ்சு மாதமோ ட்ரோல் பண்ணி எங்களை கிண்டல் பண்ணுவாங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் வேறு எதுவுமே இல்லை. லைஃப்பில் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க.
எல்லா ஜெண்டருக்கும் அன்பை கொடுங்க, அவ்வளோதான். ஒரு நாய்க்கு அன்பு தரா மாதிரி, ஒரு விலங்குக்கு அன்பு தரா மாதிரி, எங்கள் எங்களை பார்த்தீங்கன்னா, எங்கள் கம்யூனிட்டி பீப்புளை பார்த்தீங்கன்னா அன்பு மட்டும் கொடுங்க, வேறு எதுவுமே வேணாம். Thanks.
அதை எல்லாத்தையும் தாண்டி வந்து இந்த ப்ரைடில் ரொம்ப அவசியமாக டிமாண்ட் பண்ணுறது என்னன்னாக்கா horizontal reservation for trans people. Trans பீப்புளுக்கான one percent horizontal reservation demand பண்ணுறோம். இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா வந்துட்டு கர்நாடகாவில் வந்துட்டு ஒன் பர்சன்ட் ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு டிரான்ஸ் பீப்புளுக்கு கொடுக்குறாங்க. But all trans are coming under the category of எம்பிசின்னு சொல்கிறாங்க. எப்படி டிரான்ஸாக பிறந்தனால நான் எம்பிசி கேட்டகரியில் வருவேன்னு தெரியல. அந்தந்த க கம்யூனிட்டியில் பிறந்திருக்கிறவங்களுக்கு அந்தந்த கம்யூனிட்டிலேயே ஒன் பர்சன்ட் வந்து இன்டர்னல் ரிசர்வேஷன் வந்து கொடுக்கணும்னு டிமாண்ட் பண்ணுறோம். அந்த ரிசர்வேஷன் கொடுத்தா மட்டும்தான் எஜுகேஷன் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டில் வந்து நம்ம என்ஷூர் பண்ண முடியும் அவங்களுக்கு வந்து. அப்போ தான் வந்து எம்பவர் பண்ண முடியும் ஒரு சொசைட்டி. அதை தாண்டி என்ன ப்ராசஸ் பண்ணாலும் எம்பவர் ஆகாது. So reservation must, reservation demand பண்ணுறோம். Thank you.
வணக்கம்.
வணக்கம்.
ஸோ உங்களோட திருவிழாக்கு வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆமா, சந்தோஷமா, கொண்டாட்டமா, மனது திருப்தியா இருக்கு.
ஓகே, மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டே இருக்கீங்க.
ஆ.
ஸோ எங்களுக்கான உரிமையே நீங்க நீங்களா இருங்க, நாங்க நாங்களா இருங்க, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்ப சமூகத்துல இருக்க மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சொல்றதை விட வாழ்ந்து காட்டுறது முக்கியம். We are alive, வாழ்ந்து காட்டிட்டு இருக்கோம்.
இது வந்து பதினேழாவது வருடம் நடக்கிற பேரணி அப்படின்னு ஊர்வலம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் என்னென்ன சேஞ்சஸ் ஏற்பட்டு?
நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஃபர்ஸ்ட் ப்ரைட் அட்டன் பண்ணேன். ஆஹ் பெண் பிறப்புல இருந்து வந்த தூணர் மக்களுக்கும் குயர் மக்களும் ரொம்ப கம்மியா இருந்தாங்க. இந்த ப்ரைட்ல பாத்தீங்கன்னா நிறைய பேரை பார்க்க முடியுது. அதே ஒரு பெரிய விடுதலையா தோணுது.
கேரளால மட்டும் இல்லைங்க, நான் actually I'm from Madurai. என்னோட நேட்டிவ் மதுரை தான். மதுரையிலேயே வந்துட்டு விக்னேஷ்னு ஒரு ஒரு அண்ணா இருக்காரு. அவருமே have K couples தான். அவங்களும் ஒரு குழந்தை மீனாட்சின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைய அவங்க வளர்க்குறாங்க. ஸோ அதிலலாம் இன்ஸ்பயர் ஆகி தான் நான் இதை எடுத்திருக்கேன். ஏன்னா அதுதான் சொல்றேன்ல, இங்கே இப்போ எயிட்டீன் மேலே இருக்கவங்கலாம் எல்ஜிபிடிக்யூ எப்படி பார்க்குறாங்கங்கிற ஒரு இருக்கு, ஃபேமிலிலே எப்படி பார்க்குறாங்கன்ற சில விஷயங்கள்லாம் இருக்கு. யா, ஓகே ஓகே. ஸோ இந்த பொண்ணு எப்படி அவங்க மெச்சூரிட்டியாக ஹேண்டில் பண்றா அப்படின்றதான். ஸோ அதனால தான் my father is K. அந்த பொண்ணோட open talk is my father is gay, அவ்வளோதான். ஸோ அதில் அபிஷேக் நடிச்சிருக்காரு, அவர் ஒரு சொன்னார்.
Yeah, hi.
Demonte காலனிக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்க உங்களை பாக்குறோம். சோ படத்தை பத்தியும் இப்ப நடக்கிற பிரைட பத்தியும் நீங்க கொஞ்சம் மக்களுக்கு ஏதாவது சொல்லுங்க.
Uh, எல்லாருக்கும் வணக்கம். First of all, இது this is the first time I'm coming to the Pride, and I've been always associated with the community. I've uh, or first my first ever project was uh, for the community. It was My Son Is Gay, uh, yeah, with Lokesh. So that was a, a, a breakthrough film where none of them dared to take a film on queer subject. Lokesh took the film, and after that, this is my second film for the community, My Father's Gay. So there is a lot of love that I receive from the community, and I want to, whatever little I can do, I want to give back to the community. And uh, Demonte Colony, yes, it has been a blessing for me. After that also, I've done a lot of films, but this year the lineup, lineup is very good. So I really hope you get to see more of me this year. Yeah.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Nagarjuna Dhanush நடிப்பில் குபேரா, இயக்கம் சேகர் கம்முலா, திரையரங்கில் வெற்றி நடை போடுகிறது.